சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க தக்ஷா ஃபேமிலி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க தக்ஷா.
கொஞ்சம் சவுண்டா பேசினாதான் கேட்கும், ஏன்னா மைக் இல்ல.
ஓ சரி சரி, நாங்கள் தான் உங்க தக்ஷா ஃபேமிலி.
இன்னைக்கு நாங்க எங்க
நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னு பார்க்கலாம் வாங்க.
எங்க போறோம்னா வத்தலங்குண்டுக்கு தான் போறோம். ஒரு முக்கியமான வேலைக்கா போறோம். அந்த வேலை என்னன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
அத்தா ஆட்டோல கூட செல்லு. ஹாய் சொல்லு. எங்க அத்தா அவங்களுக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுத்ததும் போது வச்சு நோண்டு நோண்டு நோண்டிக்கிட்டே தான் இருக்காங்க. வீடியோ எடுக்கிறாங்களா?
ஆமா, எனக்கு அவனு எல்லா பேரும் தெரியும்.
ஏ தக்கு தக்ஷா தக்கு.
தக்ஷா குடுக்கலையா?
இவர் தான் ஒரே அழுகையா அழுக வீட்டுல கத்து குமிச்சுக்கிட்டு இருந்தாரு ஞாருத்து. இப்ப வந்து சிரிப்பு, ஏன்னா ஆட்டோல இருக்கோம். என் வீட்டுக்காருக்காக வெயிட் பண்ணிட்டு
ஜாபா
அவங்களுக்கு ஒரு செருப்பு போட்டு விட்டதும் போதும், அதை போட்டு பாடா படுத்துறாங்க. பாருங்க செருப்பை.
அது எதை சொல்லுவாங்க?
இதை எடுத்து வைங்க.
இந்த கலர் நல்லா இருக்குமா?
ஆரஞ்சு கலரா?
இது ஆரஞ்சு இல்ல, இது லைட் கலர். இது நல்லா இருக்கும்ல?
ம், அது எடுத்து வைங்க.
இது
எதுக்குன்னே ரோஸ் கலர் இல்லையா அந்த பிளேட்டு?
இல்லப்பா, இது
சரி, அது கருப்பு
கருப்பா?
நான் போய் வச்சேன். பாய். செட்டில் ஆயிட்டு அழுகு தக்ஷா. அது ரெண்டும் நான் எடுத்து வச்சு.
இது ரெண்டு எடுத்தா நல்லா இருக்குமா?
ம் ஆமா. ஹாய். இப்போ வந்துட்டு எங்க அத்தை எங்க அத்தை சொல்லுவாங்க யார் யாருக்கு என்னென்ன எடுத்துக்கோன்னு.
ஆமா ஆமா
பெரிய டென்ஷன் சப்ஜெக்ட் அவை.
ஆமா, எங்க வீட்டுல இன்னைக்கு வீடியோவே எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. இல்லைன்னா கடையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்திருக்கோம். எப்படி இருக்கு சேலை புடவை? நல்லா இருக்கா? பார்த்தீங்களா எப்படி எப்படின்னு? இது இது ஒரே குவாலிட்டியா தான் தெரியுது.
அப்படி அப்படி இல்ல, அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாமே.
இது வந்து எனக்கு தான் இந்த சாரி. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆடி தள்ளுபடி தள்ளுபடினாங்களா, சரி
பச்ச கலர் இதெல்லாம் எடுத்துருச்சு.
பச்சை கலர் பச்சை கலர் இல்லாமல் வரமாட்டாங்க உங்க அம்மாச்சி.
பரவாயில்ல அப்படின்ட்டு ஆடியில் தள்ளுபடியில் எடுத்தாச்சு.
இது வந்து எங்கள் அத்தை எனக்காக எடுத்து வச்சது. என்கிட்ட பிளாக் சாரி இருக்குது. ஆசைப்பட்டு ஒன்றே ஒன்று கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தேன்.
இது ரெண்டுமே எனக்கு தான்.
அது வந்து எப்படின்னா ப்ளவுஸ் பத்தாம போயிடுச்சு.
பிரியா பார்த்தோன்னே இது அத்தை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கோமா அப்படின்ட்டு நான் வந்துட்டு
எனக்கு பிளாக் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் அத்தை பிளாக்கே கட்ட மாட்டாங்களா, அதனால
அப்படியேப்பட்ட மாமியார் இல்லை, நான் வந்து எடுத்துக்க சொல்லிட்டேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நீங்க எடுத்துக்கோங்க அத்தை அப்படின்ச்சா. இல்லைம்மா எனக்கு இது வேண்டாம், நீயே எடுத்துக்க.
இல்லை பிளைனாக இருந்துச்சா சரி. இதுக்கு வந்து ஒயிட் கலர் ஒயிட் கலரில் ப்ளவுஸ் போட்டால் நல்லா இருக்கும்.
ஆனால் இது கட்டுனா நல்லா இருக்கும்.
அது கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. சரி ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நான் அது பையில வாங்கி தைக்க கொடுத்துருக்காங்க.
பையில வச்சுக்கலாமா? அப்படியே கவர் போட்டுக்கலாம், பையில வச்சுக்கலாம். இது வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ரெவண்டு புடவை.
இது வந்து அதுக்கு அப்புறம் வந்து என்ன வருதுன்னு தெரியல.
ஓகேவா?
இது வந்து எப்படின்னா நம்ம எடுத்ததை பொறுத்து இது ஃபுல்லாமே ப்ளவுஸு ப்ளவுஸு. இது என் தங்கச்சியோட பேண்ட்டு. பேண்ட்டு மட்டும் காமிங்க, ப்ளவுஸு தேவையில்லை.
ஆமாம், அது என் சாரி ஃபுல்லாக ப்ளவுஸ் தான். இது வந்து என் பேத்தி தங்கச்சி, பெரிய பிள்ளை தங்கச்சி, தங்கச்சிக்காவுக்கு இது வந்து இன்னொன்று தான்.
ஆ சாரி இருக்குதா? இதுனா வந்து எப்படின்னா அது ஏதாச்சும் ஒன்று வச்சுருக்கோம்.
ம் சரி, மொத்தம் மூணு ஃபேண்ட் எடுத்தேன். நல்லா இருக்கா தங்கச்சி?
ம் ம்.
இது வந்து மூணு டிஷர்ட்டு.
இந்த கலர் எடுத்ததான் ஏன் எடுத்தோன்னு இருக்கு.
ஏன்
அவள் அழுக்காக்கி.
சோ
அதான் வெளியில போனா கூட போடலாம் அத்தை. இது மாதிரி டிஷர்ட் போட்டுக்கலாம்.
ஆமாம், என் மகப்பிள்ளை பேத்திக்கு இது வந்து எங்கள் தங்கச்சிக்காவுக்கு.
இந்த டிஷர்ட் போட முடியாது. இது வந்து மூணு டிஷர்ட் எடுத்தாங்க.
இந்த டிஷர்ட் நல்லா இருக்கா தங்கச்சி? நல்லா இருக்கா?
ம் ம் ம்.
பிரியா செலெக்ஷன் தான் மனுச்சி. பிரியா நல்லா செலெக்ஷன் பண்ணுறேன். அன்னைக்கு தம்பி அழுகவும் அவளவா ஒன்றும் மைண்டு செட் ஆகலை.
மைண்டே செட் ஆகல. அதுக்கப்புறம் வந்து இது தம்பிக்கு. இது என்னன்னா என் மகனுக்கு வந்து பிறந்தப்ப எடுத்தது தான். அதுக்கப்புறம் நாங்கள் எடுக்கவே இல்லையா.
ஆமாம், எடுக்கவே இல்லை.
அது என்னாச்சுன்னா அவனுக்கு ஒன்று சின்னதாக இருக்கு, இல்லாட்டினா சாயம் போயிருக்கு.
இதெல்லாம் வந்துட்டு பிரியா காசுலாம் நினச்சிடாதீங்க யாரும்.
எல்லாத்தையும் தூக்கி போட்டாரு.
என் காசு
ஏன் ஏடிஎம்ல இருந்தா எடுத்து.
பணம் என்னோடது, பணம் எங்களோடது.
இது வந்து தம்பிக்கு எடுத்தது. வெளியில போறதுக்கு இல்லவே இல்லை அவனுக்கு. அதனால எடுத்துக்கமா அப்படின்னாங்க. சரி.
நானே எடுத்துக்க சார். இன்னும் ரெண்டு கூட எனக்கு தம்பிக்கு எடுக்கலான்னு தான் ஆசை. ஆனால் வேண்டாம், அப்பப்போ எடுத்துக்கலாம், வளர்ந்துக்கிட்டே போகிறப்ப எடுத்துக்கலாம்,
ஆமா, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே போவாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு இதை போட்டுக்கிட்டு இருந்தானா அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இன்னும் எடுத்துக்கலாம் அப்படின்னு.
எடுத்துக்கலான்ட்டு. அப்புறம் இதில் என்னம்மா எத்தனை எடுத்தோம்?
எது எல்லாம் கலந்து கலந்து வச்சிருக்காங்க.
கலந்து கலந்து வச்சுருக்காங்களா? சரி, அந்த பையன் கொடு.
இதுலயே இன்னொரு டவுசரை காணோம். இது இதோட செட்டை காணோம். இதோட செட்டா இதோட செட்டா ஏதோ ஒரு செட்டை காணோம்.
அது அப்போ.
இது தம்பி இதெல்லாம் ஒரு பொம்மலை வைங்க.
ஆறுநூறுவான்னு நினைக்கிறேன்.
மூணு அறுநூறுவா. இந்த டிஷர்ட்டு மூணு ஐநூறுரூவா தான்.
அது மூணு ஐநூறுரூபா. அதுக்கப்புறம் வந்து தம்பி சி பாப்பா, அது பாப்பாவுக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் தான் எடுத்தோம்.
ஆஃபர்.
அது
நான் எடுக்க சொன்னேன் இன்னொன்று கூட வேண்டாம், அப்பப்ப எடுத்துக்கலாம், காசு வேற டைட்டா இருக்குது.
காசு இனி அப்புறம் வந்து மொட்டை எடுப்போம், அதுக்கு பர்ச்சேசிங் இருக்கு. இனி வரது எல்லாமே ஃபங்க்ஷனாக வரும்.
நான் மொட்டையா எடுக்கிறதுக்குலாம் இந்த எடுத்துக்கிற சேலையிலே வச்சு தச்சு கட்டிக்குவேன், அவ்வளோதான்.
அடுத்து ஊர் திருவிழா வரும்.
இது வந்து பாப்பாவுக்கு இது ஒரே செட்டு செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்க
இது வந்து எப்போ போடுறாங்கன்னு தெரியல, போடும்போது கரெக்ட் போட்டோ எடு.
இந்த இது சொல்ல முடியாது, நாளைக்கு போட்டாலும் போட்டது தான்.
ஆமா அத்தை, நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு இந்த நான் அப்போ அதை காமிச்சேன்ல ஒரு டவுசர், அதோட செட்டு தம்பியோடது.
ஆமா இங்க வைக்கட்டுமாமா இதுலயே?
ஆமா தம்பி இதுல வைங்க, நான் மடிச்சு. பாப்பா இப்பெல்லாம் என்ன பண்றா, வெறும் புது ட்ரெஸ் தான் போடணும். வீட்டுல இருக்கும் போது புது ட்ரெஸ் போடுவேன் அப்படின்ட்டு. இது ரஃப்யூஸ்க்கு தம்பிக்கு எடுத்தோம். அவனுக்கு இல்லவே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல, எல்லாமே காணா போயிடுச்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும் வரோம்.
அப்புறம் இது அப்புறம் இது வந்து தம்பிக்கு ஃப்ரூட் போட்டு தர்றது.
ம்.
இது நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சேன். இப்போ இங்க இருந்துச்சு, சரி இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த பொம்மை நிறைய பேருக்கு தெரியும், இப்போ ட்ரெண்டிங்காக இதான் இருக்குன்ட்டு.
ஆமா அத்தை வாங்குவோம், இன்னொரு நாளைக்கு வாங்கலாம் இருந்துச்சு.
டீத்தரு
நான் வந்து இன்னொரு நாள் என்னம்மா இன்னைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு.
டீத்தரு. ஆனா இதை வாங்கி போடுறோம், தச்சா தான் யூஸ் பண்ண போறோம் எப்படியும்.
ஆமா
இது தெரிஞ்ச விஷயம்தான். எப்படியும் ஃபர்ஸ்ட் பிள்ளைங்க வந்து ஃபர்ஸ்ட் பிறந்த பிள்ளைங்க தான் லக்கியான பிள்ளைங்க போல.
தூக்கிக்கிறது இதுலயே வச்சுக்குவா.
ம். இது எல்லாமே அத்தையோட சேலைகள் தான். இந்தாங்க.
அங்கேயே டம்மு டம்முன்னு கதவை உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ஃபுல்லா என்னோட சாரீ. என்னோட சாரீ கலெக்ஷன்லாம் எப்படி இருக்கு? அந்த அதுல ரெண்டு சேலை இது
பச்சை கலர் காணும்.
ஆமா ஆமா ஆமா.
பாருங்க, இதுவெல்லாம் என்னோட சாரி.
எங்க அத்தை சேலை கலர். எங்க அத்தைக்கு மஞ்சள் கலர் வேணாம் அத்தை, இது வந்து மஞ்சள் கலர் வச்சுப்பீங்கன்னு சொன்னேன்.
ஏன்னா எனக்கு வந்து இப்படி சாரியே இல்லை, பட்டு
மஞ்சள் தான் வேணும், மஞ்சள் தான் வேணும், மஞ்சள் தான்
பச்சை அதிகமாக எடுப்பாங்க.
சாரியா இருக்குது, இல்லைன்னா காட்டன் சாரி இந்த மாதிரி தான் இருக்கா.
மஞ்சள் வேணும்.
அது வச்சு இந்த தடவை இந்த மாதிரி சாரி அள்ளிட்டு வந்துட்டேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நாங்கள் பேசணும்னா எங்கள் வீட்டில் எங்களை பேச விட மாட்டாங்க.
சண்டையை போட்டு மண்டையை உடச்சிருவாங்க.
சண்டையை போட்டு பல்ல கட்டி உருட்டுருவாங்க, மண்டையை உடச்சிருவாங்க. எங்கள் புருஷர் அப்படி, என் பேத்தியார் அப்படி.
அப்படியெல்லாம் இல்லை, பார்த்துட்டு முடியல, அதனால அவரு கொஞ்சம் தான்
ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பெல்லுக்கான பட்டனை அழுத்தினா அழுத்துனீங்கன்னா.
அமுக்கி வச்சுக்கோங்க, அழுத்தி வச்சுக்கோங்க, இதனால வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.